கருவியை கண்டறிந்துள்ளனர். இதை பயன்படுத்தி வெறும் முப்பது நிமிடங்களில் வலியே இல்லாமல் நம் மூளையில் இந்த சிப்பை செலுத்த முடியும். இந்த நியூராலிங்கை முதன் முதலில் கெட்ரூத் என பெயர் கொண்ட பன்றியின் மீது செலுத்தி அதன் மூளையின் செயல்பாடுகளை கண்டறிந்தனர். இது அந்நிறுவனத்தின் முதல் வெற்றியாகும். இரண்டாவதாக பேஜர் என பெயர் கொண்ட குரங்கின் மூளையில் இரு பக்கமும் சிப்பை செலுத்தி அந்த குரங்கை கேம் விளையாட வைக்கின்றனர். இந்த நியூராலிங்க் எவ்வாறு செயல்படுகிறது என்றால், நம் மூளையின் செயல்பாடுகளை கண்டறிந்து அதனை நம்முடைய கைபேசிக்கே அல்லது கணினிக்கோ தகவலை ப்ளூடூத் வழியாக சிக்னல்களை அனுப்பிவிடும். இதனை எவ்வாறு சார்ஜ் செய்வார்கள் என்றால் ஒயர்லெஸ் முறையில் சார்ஜ் செய்யப்படுமாம். இந்த சிப்பை ஒரே நேரத்தில் ஆயிரத்தி இருபத்தி நான்கு கணினிகளுடன் தொடர்பு படுத்தலாம். இது ஏ ஐ தொழில்நுட்பம் வாயிலாக செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நியூராலிங்கை பயன்படுத்தி மனிதர்களை அபாரமான அறிவுத்திறன் மற்றும் சக்தி படைத்தவர்களாக மாற்ற முடியும். இந்த நியூராலிங்கை நீங்கள் பயன்படுத்தினால் நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே போதும், அதை இன்டர்நெட்டில் இருந்து நேரடியாக உங்கள் மூளைக்கு சென்றுவிடும். அது மட்டும் இன்றி இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை நேரடியாக, அதாவது லைட் ஆன் ஆக வேண்டும் என்று நினைத்தாலே போதும், லைட் ஆன் ஆகும். இதை பயன்படுத்தி மனிதர்களுக்கு ஏற்படும் உடல் குறைபாடுகளை நீக்க முடியும். எடுத்துக்காட்டாக பார்வை திறன் குறைபாடு, பேச்சு குறைபாடு, காது கேளாமை போன்றவற்றை முற்றிலுமாக நீக்க முடியும் என்று கூறு.